Kombuseevi திரைப்படத்தை குறித்து ஒரு அப்டேட்டுடன் வந்திருக்கின்றேன். நீங்கள் இந்த சேனலுக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இளைய கேப்டன் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படத்தின் பெயர்தான் கொம்புச்சீவி. இதில் மிக முக்கியமான கேரக்டரில் நம்ம சரத்குமார் அவர்கள் நடிப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படத்தில் முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கின்றது. ஆமாங்க, இந்த திரைப்படத்தினுடைய டப்பிங் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படம் மிக விரைவில் வெளிவரும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அனைவரும் இங்கே டப்பிங் செய்து திரைப்படம் வெளிவருவதற்கு காலதாமதம் எடுக்காமல் நிச்சயமாக மிக விரைவாக இந்த திரைப்படம் வெளியாகும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. டைரக்டர் பொன்ராம் அவர்களுடைய இயக்கத்தில் கொம்புச்சீவி என்ற திரைப்படம் எடுக்கப்படுகின்றது. இதில் நம்ம கேப்டன் மகன் சண்முக பாண்டியன் மற்றும் சரத்குமார் இருவரும் இணைந்து மிகப்பெரிய ஒரு கலக்கு கலக்கியிருக்கின்றார்கள். மேலும் நம்ம பொன்ராம் அவர்கள் இதற்கு முன்பு எடுத்த திரைப்படங்கள் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜா, எம்ஜிஆர் மகன், டிஎஸ்பி போன்ற பல திரைப்படங்களை நம்ம பொன்ராம் அவர்கள் இதற்கு முன்பு இயக்கியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய இயக்கத்தில் தான் இந்த கொம்புச்சீவி திரைப்படம் வர இருப்பதால் நிச்சயமாக அதில் இருந்த அதே எஃபெக்ட் இந்த திரைப்படத்திலும் இருக்கும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. மேலும் இந்த திரைப்படத்தில் மிக முக்கிய ரோலில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் யார் யார் என்றால் தருணிகா அவர்கள் நடிக்கின்றார். ஃபீமேல் லீடில் அவங்க நடிக்கிறாங்க. காளி நடிக்க காளி வெங்கட் நடிக்கிறாங்க, கல்கி ராஜா நடிக்கிறாங்க போன்றவர்கள் இணைந்துதான் இந்த திரைப்படத்தை முழுமையாக நடித்து நமக்கு கொடுக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. மேலும் இந்த திரைப்படத்திற்கு மகுடம் சூட்டுவது போன்று யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைத்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. நிச்சயமாக யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய இசையில் வரக்கூடிய எல்லா திரைப்பட பாடல்களும் அனைவரும் கேட்கும்படியாகவும் ரசிக்கும்படியாகவும் இருக்கும். நிச்சயமாக இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய அனைத்து பாடல்களும் ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. மேலும் மதுரை வீரன், படைத்தலைவன் போன்ற திரைப்படங்களுக்கு பிறகு நம்ம சண்முக பாண்டியன் இளைய கேப்டன் அவர்கள் நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் இந்த கொம்புச்சீவி. நிச்சயமாக எந்தவிதமான காலதாமதமுமின்றி மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற காத்து கொண்டிருக்கின்றது நம்ம கொம்புச்சீவி திரைப்படம் என்றால் அந்த வார்த்தை மிகையாகாது. ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் நம்ம கொம்புச்சீவி திரைப்படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்களை கூறி நம்ம யுவன் சங்கர் ராஜாவை பற்றி இந்த திரைப்படத்தில் பேசியாகணும். ஏனென்றால் நம்ம யுவன் சங்கர் ராஜா அவர்கள் கடந்த காலங்களில் அடித்த அனைத்து இசையும் மிகப்பெரிய அளவிற்கு ரசிக்கும்படியாகவும் கேட்கும்படியாகவும் நிச்சயமாக மக்களை அந்த திரைப்படத்திற்கு அழைத்து வரக்கூடிய விடயமாகவும் இருக்கும். ஆனால் தற்பொழுது யுவன் சங்கர் ராஜா இசைக்கக்கூடிய அனைத்து இசை பாடல்களும் பெரிதாக இந்த டூ கே கிட்ஸ்களால் விரும்பப்படுவதில்லை என்பதுதான் ஒரு செய்தியாக இருக்கின்றது. இருந்தாலும் அந்த இசையை கேட்டு பழகிய, அந்த இசையை ரசிக்கக்கூடிய அனைத்து மக்கள் அனைத்து மக்களும் சரி, நிச்சயமாக நம்ம யுவன் சங்கர் ராஜா இசையை எந்த விதமான குறைத்தும் மதிப்பீடு செய்ய முடியாது. ஏனென்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய இசையில் சத்தம் மட்டும்தான் இருக்கின்றது, அதில் இசை இல்லை. நிச்சயமாக யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசைக்கக்கூடிய அந்த இசையில் நிச்சயமாக இசை இருக்கும், சத்தத்தை அதிகமாக இருக்காது என்பது நாம் இங்கே தெரிவிக்கக்கூடிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. இளையராஜா அவர்களுடைய மகன் யுவன் சங்கர் ராஜா நடித்து, நம்ம கேப்டன் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு உச்சத்தை அடைய காத்து கொண்டிருக்கின்றது. பார்க்கலாம் கொம்புச்சீவி திரைப்படம் எந்த அளவிற்கு மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற காத்து கொண்டிருக்கின்றது என்பது குறித்து. இதுபோன்று புதுவிதமான தகவல்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் இதுபோன்று புதியதொரு காணொளியில் புதியதொரு செய்தியுடன் உங்களை நோக்கி வரும் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம், see you, bye bye.